Rajaselvi. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் ஜவ்வரிசி சேமியா பால் பாயசம் செய்ய போகிறேன். பசும்பால் ஊற்றி செய்கிறது. நான் பாயசம் வைக்கிறதுக்கு எப்போவுமே வந்து இந்த மாதிரி இந்த சேமியா தான் வாங்குவேன். ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து குழையாது, அப்படி கஞ்சி மாதிரி ஆயிராது. பாயசத்தில் அப்படியே வந்து முடிச்சிட்டு கிடந்த மாதிரி கிடக்கும். நல்லா எடுத்து சாப்பிட்றது டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸ்பூன் வச்சு அள்ளி சாப்பிடும்போது நெய் கொஞ்சம் சேர்த்து வறுக்கிறதுக்கு அப்படியே வறுத்துக்க வேண்டியதான். நெய்யில் வறுத்து தான் செய்யணும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கிண்டும் போதே தெரிக்கும், அதான் தெரிச்சு தெரிச்சு வேஸ்ட் ஆகும். உடைக்கும் போதே வந்து நிறையா வந்து தெரிச்சு தெரிச்சு வெளியே தான் போச்சு. அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி ஆகிற வரைக்கும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடிக்கனமாக பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். தண்ணி கொதிச்சோன்னா இந்த ஜவ்வரிசியை தண்ணியில் போட்டு கழுவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு போடணும். ஏன்னா மண் தூ தசம் தூசி இருந்தாலும் இருக்கும் இருக்காது. ஆனாலும் வந்து நான் அப்படி தான் செய்வேன். எந்த பொருளாக இருந்தாலும் தண்ணியில் கழுவிட்டு அரைச்சி தான் போடுவேன். இது இது வந்து நைலான் ஜவர் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு இருக்கும், அது வாங்க வேண்டாம். அது வந்து கொல கொல கொலன்னு கரைஞ்சிரும் பாயசத்துக்கு. நம்ம வந்து நல்லா நல்லாவே இருக்காது. எப்போயுமே நைலான் ஜவ்வரிசி தான் கேட்டு வாங்கணும். நைலான் ஜவ்வரிசி தான் பேர், நே பாக்கெட்லேயே நேம் போட்டிருக்கும் நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லி. இது மாவு ஜவ்வரிசி. நைலான் ஜவ்வரிசி ஒரு கண்ணாடி மாதிரி இருக்காது, கொஞ்சம் மாவு இப்படி மாவாக இருந்த மாதிரி இருக்கும். போட்டோன்னே அப்படியே கொல கொல கொலன்னு கரைஞ்சிரும். நம்மளுக்கு முழு முழு பீஸாக எடுக்க முடியாது. இது நைலான் ஜவ்வரிசி. பொடி ஜவ்வரிசி இருந்தாலும் கரையாது, ஆனால் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நைலான் ஜவ்வரிசி இந்த அளவுக்கு சேமியா வறுபட்டது போதும். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஸ்டவ் ஆஃப் பண்ணாலுமே அப்பப்போ லைட்டாக கிளறி விடணும். அந்த அந்த பாத்திரத்தோட சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து சேமியா கலர் மாறும். அதனால் ஜவ்வரிசி சேர்த்துடலாம். ஜவ்வரிசி போட்டோன்னே கரண்டி வச்சு கிண்டி விடணும், என்ன அடியிலே ஒட்டிக்கும். கொஞ்சம் வந்தோன்னே சேமியா போட்டுடலாம். இப்போ இதில் வந்து